வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது சுய மனச்சமாதானமும் குடும்ப சமாதானமும் வெற்றி வாழ்க்கைக்கும் சாதனைகளுக்கும் அடிக்கோல். சமுதாயத்திலும் குடும்பத்திலும் நாம் மட்டும் அல்லாமல் பிறரையும் சமாதானமாக வைக்க வேண்டும். குடும்பத் தலைவர் பொறுப்பில் இருக்கும் ஒரு கணவர் தன்னையும் மனைவியையும் குழந்தைகளையும் சமாதானமாக வைத்துக் கொள்ளல் அவசியம். இது ஒரு சிறப்பு மிகுந்த ஆளுமை திறமை. எல்லோரும் சமாதானமாக இருந்தால் அது அவர்களது வெற்றி வாழ்வுக்கு ஊன்றுகோலாகும். நாமும் சமாதானமாக இருந்து பிறரையும் சமாதானமாக வைத்துக் கொள்ளல் என்பது வாழ்க்கையின் சிறந்த ஒரு அம்சமாகும். இது ஒரு தனி வாழும் கலை. பிறர் செய்யும் தப்புக்களை பொறுத்தல் என்று ஒன்று உள்ளது. பிறருக்கு சரியாக தெரியும் காரியம் நமக்கு தப்பாக தெரியலாம். நமக்கு சரியாக தெரியும் காரியம் பிறருக்கு தப்பாக தெரியலாம். எது எப்படியோ சில வழிகளை பார்க்கலாம். ஒன்று, பிறரிடம் நல்லவைகளை பார்த்தல். இரண்டு, நேர்மறை யோசனை கொள்ளுதல். மூன்று, சமாதானமாக இருக்க முடிவெடுத்து முயற்சித்து வெற்றி காணுதல். நான்கு, பிறரிடம் சமாதானமாக பழகுதல். ஐந்து, கோபப்படாதிருத்தல். ஆறு, தப்புக்களை பெரிதுபடுத்தாமல் தண்டனை கொடுக்காமல் இருத்தல். ஏழு, எரிச்சலை குறைத்தல். எட்டு, எல்லோரையும் மனித நேயத்தில் அன்பு கூறுதல். ஒன்பது, நாம் விரும்பும்படி பிறர் இருக்க வேண்டும் என்று நினைக்காமல் இருத்தல். பத்து, பிறர் விரும்பியபடி நாம் நடக்க முயற்சித்தல் போன்றவை.